வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாம்ல ஜெனரல் ஸ்டடீஸ்ல ஒரு 25 லெசன் வந்து நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேங்க. இந்த 25 லெசன் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா கன்ஃபார்மா 20 கேள்விகள் 100% கேட்பாங்க. நான் கடந்த 10 வருஷம் குரூப் 2 கொஷின் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கப்புறம் 4 எக்ஸாம் நடந்திருக்கு. அதில் ஒரு குரூப் 4 இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு 3 எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த 4 எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெசன்ல இருந்து எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்னு டெப்த்தாக அனலைஸ் பண்ணி தான் இந்த 25 லெசன் ரெடி பண்ணியிருக்கேன். கூடவே இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த 20 லெசனில் எப்படி கொஷின் கேட்குறாங்க அப்படின்றதுக்கு கொஷின் வித் புக் ப்ரூஃபும் கொடுத்துருக்கேன். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக 20 கொஷின் 25 லெசனில் வருதுன்னா அதை கவனிச்சு தானே ஆகணும். அதுலேயும் உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்குங்க. அதாவது இப்போ இந்த 25 லெசனில் ஒரு பர்டிகுலராக ஒரு 10 லெசன் செலக்ட் பண்ணி தரேன். அந்த 10 லெசனில் 10 கொஷின் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அந்த அளவுக்கு டெப்த்தாக அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது, இந்த 25 லெசன் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கப்பா. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸில் 18 டாபிக்ஸ் வந்து நம்ம கொடுத்துருந்தோம். அந்த 18 டாபிக் படித்தா உங்களுக்கு கண்டிப்பாக 20 கொஷின் வரும் அப்படின்றத கொடுத்துருந்தோம். அதுக்கு அடுத்ததா இப்போ ப்ளூ பிரிண்ட் 2க்கு வந்தாச்சு. ப்ளூ பிரிண்ட் 2ல நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், முதல்ல ஒரு 35 லெசன் கொடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். 35 லெசன் படித்தா ஒரு 25லேருந்து 30 கேள்விகள் கேட்குற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணோம். பட் இதை நம்ம ரெண்டாக ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துடலாம். இந்த 25 லெசன் படித்தா 20 கேள்வி கன்ஃபார்மாக கேட்பாங்களா, அதுலேயும் 10 லெசன் படித்தா 10 கேள்வி கேட்பாங்களா? ஸோ இதை கொஞ்சம் எளிமைப்படுத்திட்டு அதுக்கு அடுத்ததாக முடிஞ்ச அளவுக்கு 15லேருந்து 20 லெசன் அடுத்த ப்ளூ பிரிண்ட்ல கொடுத்து அதுலேயும் முடிஞ்ச அளவுக்கு 10லேருந்து 15 கேள்வி கேட்குற மாதிரி ஒரு அனலைஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? ஏதோ ஒன்று சொல்லு அப்படின்றீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு நம்ம ப்ளூ பிரிண்ட் 2 பற்றி டிஸ்கஷன் பண்ணலாம் வாங்க. இதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால், ஃபர்ஸ்ட்டுங்க 9ஆம் வகுப்பு சமூக புக் எடுத்துங்க. அதில் மனித உரிமைகள் அப்படின்னு இருக்குங்க. கண்டிப்பாக மனித உரிமைகள்லேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்னு இருக்கும். இந்த உள்ளாட்சி அமைப்பை பொறுத்த வரைக்கும் 9th புக்ல இருக்கும், 11th புக்ல இருக்கும், சேர்த்து படிச்சுங்க. நான் இதுல 11th புக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்கேன். அதாவது 9th social சயின்ஸில் உள்ளாட்சி அமைப்புகள்னு இருக்கும். அதே மாதிரி 11th history புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி அரசாங்கங்கள் அப்படின்னு இருக்கும். ரெண்டும் ஒரே மாதிரி படிச்சுக்கணும். ஒன்று இதில் கேட்பாங்க 11th புக்கில் இருக்கிறதுல, இல்லைன்னா 9th புக்கில் இருந்து கேட்பாங்க. சரிங்களா? ஆனால் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், படிச்சுங்க. அதுக்கு அடுத்த நாகரிகங்கள் அப்படின்ற தலைப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் கூட இதில் அவ்வளோவா கேட்கல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு 4 எக்ஸாம், அதாவது புதுசாக சிலபஸ் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறம் நடந்த எக்ஸாம்லாம் இந்த லெசன்லேருந்து ஒரு கொஷின் கேட்டுகிட்டே வராங்க. அதுவும் சிந்துவெளி நாகரிகத்தை பற்றிலாம் கேட்குறாங்க. அதனால இந்த லெசனை படிச்சுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு நான் ப்ரூஃபும் கீழே கொடுத்துருக்கேன். அப்போ 9th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 1ல இருந்து 2 கொஷின் இந்த 3 லெசன் படிச்சுட்டா வந்துடும். நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததா இவ்வளோதானா சார், 9th புக்கில் வேற எதுவும் படிக்கக்கூடாதான்னா அது செகண்ட் ப்ளூ பிரிண்ட்ல சொல்கிறேன், அதாவது தேர்ட் ப்ளூ பிரிண்ட்ல. சரிங்களா? லெசன் லிஸ்ட்ல இந்த ப்ளூ பிரிண்ட் 2வை பொறுத்த வரைக்கும் இது இப்போதைக்கு படிச்சுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா 10th social science தாங்க மேஜர் பிளே. அதாவது 15ல இருந்து 17 கேள்விகள் கண்டிப்பாக கேட்பாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நான் மொத்தமாக அனலைஸ் பண்ணி 21 லெசன் எடுத்திருக்கேன். இந்த 21 லெசனையும் உங்களுக்கு ஸ்பிளிட் பண்ணி கொடுக்குறேன். சரிங்களா? முக்கியமான லெசன் அதெல்லாம் நான் ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன். சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள், அது ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது ரெண்டாவதா வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சி கன்ஃபார்மா இருக்குதுங்க. இதுல ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மா இருக்கு. அதனால தான் நான் என்ன பண்ணிருக்கேன்னா இதை நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். புரியுதா? ரொம்ப முக்கியமானதை வந்து இதுலயும் நான் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இப்போ நீங்க இதை படிக்கும் போது கூடவே நீங்க எதை சேர்த்து படிக்கணும்னா 11th history புக்ல வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர் ஆட்சிக்கு தொடக்கால எதிர்ப்புகள் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த லெசனையும் சேர்த்து படிச்சுங்க. ஓகேங்களா? புரியுதா நான் சொல்றது? ரைட்டுங்க. அடுத்தது ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து படிச்சுக்கிட்டாதான் அது ஒரு லெசன். ஓகே ஓகே. அதுக்கு அடுத்தது காலனி ஆதிக்கத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசத்தின் தோற்றமும், இதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். அதுக்கப்புறம் தேசியம் காந்திய காலகட்டம், இதுவும் இம்பார்ட்டன்ட் தான். இதெல்லாம் கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது 100% இந்த லெசன்ல ஒரு கொஸ்டின்ங்க, தமிழ்நாட்டின் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டின் சமூக மாற்றம், அதுக்கப்புறம் இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம், வடிகால் அமைப்பு. இது கன்ஃபார்மா இந்த 3 லெசன்ல 3 கொஸ்டின் வரும், கண்டிப்பா வரும். அதை நல்லா படிச்சு வச்சுங்க. அதுக்கடுத்தது இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், அதுக்கப்புறம் இந்தியா வேளாண்மை, அதுக்கப்புறம் இந்தியா வளம் வளங்கள் மற்றும் தொழில்கள். இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் இல்லையான்னா இம்பார்ட்டன்ட் தான். ஆனால் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இது இம்பார்ட்டன்ட். அதாவது இப்போ 21 லெசன் 10th social சயின்ஸில் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன்னா இதில் 15 கேள்வி மினிமம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்களில் ஒரு கொஷின் கேட்கலாம். ஒரு கொஷின் கேட்டு வேளாண்மையில் கேட்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் வளங்கள் மற்றும் தொழில்கள் கேட்க மாட்டாங்கன்னு வச்சுங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் ஹைலைட் பண்ணது கன்ஃபார்மாக கேட்பாங்க. Okay, right. அதுக்கு அடுத்தது 11வது தலைப்பா இந்தியா மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் வணிகம். கண்டிப்பாக மக்கள் தொகை நான் ஆல்ரெடி டாபிக்லேயே சொல்லியிருப்பேன், மக்கள் தொகை ரொம்ப இம்பார்ட்டன்ட், கண்டிப்பாக கேட்பாங்கன்னு. ஸோ கண்டிப்பாக மக்கள் தொகையிலையோ அல்லது போக்குவரத்துலையோ ஆக மொத்தம் இந்த ஒரு லெசனில் ஒரு கொஷின் கேட்பாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது தமிழ்நாடு இயற்கை பிரிவு, தமிழ்நாடு மானிட புவியியல், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசு. இதில் இன்னும் ஒரு விஷயத்தை புரிஞ்சுங்க. இந்த இந்திய அரசியலமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசுன்னு இருக்குல்ல, இதில் கண்டிப்பாக 3 கொஷின் கேட்பாங்க. ஓகேவா? கண்டிப்பாக 3 கொஷின் இருக்குது சாலிடா. அதில் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த தமிழ்நாடு மாநில புவியியல் இயற்கை பிரிவில் 2 கொஸ்டின் கேட்பாங்க. சரிங்களா? கண்டிப்பாக கேட்பாங்க. ஏன்னா சம்டைம் என்ன பண்ணுறாங்கன்னா தமிழ்நாடு மாநில புவியியல் 2 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதெல்லாமே நான் கடந்த 10 வருஷம் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி தான் சொல்கிறேன். சரிங்களா? ஆக மொத்தம் சேர்த்து படிச்சுக்கணும். ஓகேவா? ரைட்டு. அதே மாதிரி முக்கியமாக ஒரு குறிப்பு ஞாபகம் வச்சுங்க. இதில் வந்து பார்த்தா இப்போ 10th புக்கில் இந்திய அரசியலமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசு ஒரு 3 கொஸ்டின் மினிமம் கேட்பாங்கன்னு சொல்கிறல. அதில் இந்திய அரசியலமைப்பு நீங்கள் படிக்கும்போது 11th அரசியல், 11th இல்லை சாரி 12th அரசியல் அறிவில் ஃபர்ஸ்ட் லெசனாக இருக்கும் இந்திய அரசமைப்பு அப்படின்ற லெசன். இதையும் சேர்த்து படிச்சுங்க. இதை சேர்த்து நீங்கள் படிச்சுட்டா ஒரே கோர்வையாக தான் இருக்கும். சேர்த்து படிச்சுட்டா ஒரு கொஷின் கன்ஃபார்ம் ஆயிடுங்க. எப்படின்னா இப்போ இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு படித்தா 3 கேள்வி, கூடவே இதையும் சேர்த்து நீங்கள் இந்திய அரசியலமைப்பு அரசமைப்பு படிச்சிட்டிங்கன்னா ஒரு கேள்வி, ஆக மொத்தம் 4 கேள்வி இருக்கும் மினிமம் இருக்கும். நான் சொல்கிறதே மினிமம் சொல்லிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தது இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை படிக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற எக்ஸாம் எல்லாம் இதுலேருந்து ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. என்னென்னா 17வது தலைப்பு இந்தியாவின் வெளியுறவு கொள்கை, அதுக்கப்புறம் 18வது மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி ஒரு அறிமுகம், இது கூட ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான். இதே மாதிரி இந்த உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து இதில் ஒரு 2 எக்ஸாம், அதாவது புதுசாக சிலபஸ் மாற்றினதுக்கு அப்புறம் 4 எக்ஸாம் இருந்துச்சா, அதில் 2 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அரசாங்கமும் வரியும், வரி நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கோம், வரியிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பாங்கன்னு, அதனால் இது ஒரு முறை படிச்சுங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டின் தொழில்துறை தொகுப்புகள், இதுவும் ஒரு முறை படிச்சுங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தா இந்த 5 லெசன் இருக்குல்ல, 5 லெசனில் மிஞ்சி போனால் 1 அல்லது 2 கொஸ்டின் தான் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை படிக்கிறது பெஸ்ட்டுங்க. ஓகே, புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கடுத்து இது எல்லாமே பாருங்களேன், 11th புக்கில் அரசியல் அறிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உள்ளாட்சி அரசாங்கம் சொல்லிட்டேன், சேர்த்து படிச்சுங்க 9th புக்காக கூட. அதுக்கு அடுத்ததா இன்னொன்று என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் சமூக நீதி அப்படின்னு இருக்கும் பாருங்க. இது அநியாயத்துங்க, ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக இருக்குது, எழுதி வச்சுங்க. ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக இருக்கும். அது 2 கொஸ்டினாக கூட கேட்பாங்க, இருந்தாலும் மினிமம் ஒரு கொஸ்டின் உறுதி அப்படின்னே சொல்லிடலாம். சரிங்களா? அதே மாதிரி 11th history புக்கில் ஆங்கிலேயர் ஆட்சிக்கு எதிரான தொடக்கால எதிர்ப்புகள் நம்ம ஆல்ரெடி சொல்லியாச்சு. அதே மாதிரி 12th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசமைப்பும் சொல்லியாச்சு. ஓகேவா? இப்போ கவுண்ட் பண்ணீங்கன்னா ஒரு உங்களுக்கு எத்தனை லெசன் வரும் அப்படின்னு கேட்டால் இதில் 25 லெசன் மொத்தமாக ஓவராலாக வருங்க. சரிங்களா? இப்போ 11th book 12th புக்கெலாம் இவ்வளோதானா சார்னு கேட்டால் கிடையாது. 11th book 12th புக்கெல்லாம் வந்து இன்னும் இருக்குது, கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒரு 10 லெசன் இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த 10 லெசன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த 10 லெசன் படிச்சிட்டிங்கன்னா நான் ஒரு கரெக்டாக சொல்கிறேனே, உங்களுக்கு குழப்பாமல் கரெக்டாக சொல்கிறேன். 11th 12th வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 10லேருந்து 15 லெசனுக்குள்ளே இருக்குதுங்க. அதை படிச்சிட்டிங்கன்னா மினிமம் 10க்கு மேலே வந்துடும், கண்டிப்பாக கேட்பாங்க. அதுலேயும் இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு 10th புக்குலாம் அதை கண்டிப்பாக கேட்பாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமை, அடிப்படை கடமை அப்படின்ற மாதிரிலாம் சப்டாபிக்ல கேட்பாங்க. ஆக மொத்தம் அந்த லெசனில் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி 11th 12thலையும் 15 லெசன் நம்ம கொடுக்குறோன்னா அதில் 10 கொஸ்டின் இருக்குது. அதை நான் செகண்டாக இம்பார்ட்டன்ட் லெசனில் சொல்கிறேன். முதல்ல இதெல்லாம் படித்து முடிச்சிடுங்க. இதெல்லாம் நான் ஆல்ரெடி படிச்சிட்டேன்னா நீங்கள் அடுத்து அடுத்து பார்த்துட்டே இருங்க. நான் கூடிய சீக்கிரம் என்ன பண்ணிடுறேன், அப்டேட் பண்ணிடுறேன். சரிங்களா? இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்ல இங்கே பாருங்க, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது லேட்டஸ்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள் லெசனாகவே கொடுத்துருப்பேன். சரிங்களா? இதையும் நீங்கள் கொஞ்சம் ஒரு முறை பார்த்துங்க, எப்படி கேட்டிருக்காங்க, எல்லாமே புது கொஸ்டின். சரிங்களா? ஸோ இதையும் பார்த்துங்க, கண்டிப்பாக நான் ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ மறுபடியும் ஒரு முறை சொல்லிடுறேன், ஆல்ரெடி ப்ளூ பிரிண்ட் 1ல 18 லெசன் கொடுத்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 20 கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொன்னோம். அதில் இருக்கிற தலைப்புகள் சிலது இதில் ஆட் ஆகுது. சரியா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 லெசன் கொடுத்துருக்கேன். அது டாபிக்கு, இது லெசன். ஓகேவா? ஸோ இந்த 25 லெசன் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 20 கொஷின் கேட்பாங்க.
சராசரியா நான் ஆல்ரெடி வந்து அந்த 18 டாபிக்ஸ் படிச்சுட்டேன், இந்த 20 25 லெசன் முடிச்சிட்டேன் அப்படின்னா நீங்க எத்தனை கேள்விகள் எதிர்பார்க்கலாம் தெரியுங்களா? ஸோ 25ல இருந்து 30 கேள்விக்கு நீ ரெடி ஆயிட்டீங்க, கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இதுல வந்து சிந்துவெளி நாகரிகம், அதாவது ஹிஸ்டரி பத்தி நம்ம சொல்லவே இல்லை. சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள், முகலாயர்கள் அதெல்லாம் சொல்லவே இல்லை, சரிங்களா? அதனால வந்து அதே மாதிரி ஐந்தாண்டு திட்டங்கள் பத்தி நம்ம பேசவே இல்லை. நிறைய தலைப்புகள் அதுல வந்து இல்லை, சில தலைப்புகள் ஆட் ஆகுது, ஓகேவா? ஸோ அதனால 25ல இருந்து 30 கேள்வி இந்த ரெண்டு ப்ளூ பிரிண்ட்ல இருக்கிற டாபிக் முடிச்சிட்டா கண்டிப்பா கேட்பாங்க. நான் மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட ஒன்று சொல்றது தான், ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் நம்மளால 35ல இருந்து 45 கேள்விகள் ஈஸியாக வாங்கிட முடியும். அதே 35 45ன்னா ஸோ ரொம்ப கஷ்டமாக கொஷின் கேட்டாங்கன்னா 35 வந்துடும், நார்மலாக கேட்டாங்கன்னா 45 வந்துடும், சரிங்களா? ஸோ அதனால தான் நான் இதுக்குள்ளே சொல்லுவேன், 75க்கு 35லேருந்து 45 கேள்விகள் நம்ம அழகாக செலக்ட் பண்ணி படிச்சுட்டா வாங்கிட முடியும். ஸோ அதுக்கான ப்ரூஃப் தான் நான் தெளிவாக ஒன் பை ஒன்னாக கொடுக்குறேன். நீங்கள் வந்து இப்போ புதுசாக உங்களுக்கு ஒரு பிளான் போட்டு கொடுக்கல, இந்த லெசன்லாம் ஆல்ரெடி நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க, கரெக்டாக ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. அதில் இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க அப்படின்னு தான் நான் சொல்ல வரேன், சரிங்களா? ஸோ அடுத்த ப்ளூ பிரிண்ட்ல இன்னும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 15 கொஸ்டின் வர மாதிரி இல்லை 20 கொஸ்டின் வர மாதிரி நாங்கள் ரெடி பண்ணி தரோம். அதுக்கு எப்படி போன வீடியோக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இந்த வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் கொடுக்குற கமெண்டை பொறுத்து தான் நாங்கள் வேக வேகமாக செஞ்சு கொடுக்க முடியும், ஓகேவா? சரிப்பா, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும், ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறேங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். அங்கே பிடிஎஃப்னு இந்த மாதிரி இருக்கும், இங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த ப்ளூ பிரிண்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ப்ளூ பிரிண்ட்ல சந்திக்கலாம். Bye brother and sister.